லைவ்ல 12 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. கேக்குதா? ஷேக் இன்னும் மானிட்டேஷன் ஆகலை. லைவ்ல 13 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. ஷாகுல் வாங்க. ஷாகுல் ஹாய், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஷாகுல்? நல்லா இருக்கீங்களா ஷாகுல்? கிவி சொல்லுங்க கிவி. தூக்கம் வருது, ஸோ அதனால வருமா இருக்கு கிவி. ஹர்ஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹர்ஷ், வாங்க, welcome. என்ன பண்றீங்க? நல்லா இருக்கீங்களா ஹர்ஷ்? நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் ஷாகுல், நல்லா இருக்கேன். அப்பீல் பண்ணாத அக்கா, நான் வேண்டுகிறேன், கூடிய சீக்கிரம் மானிட்டேஷன் ஆகும், கவலைப்படாதீங்க. ஓகே ஷேக். ஹர்ஷ் சொல்லுங்க ஹர்ஷ். லைவ்ல 13 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக நண்பர் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண. உங்க நண்பர்களை காணோம். தெரியல கிவி, அவங்க வரல போல. அவங்க வரதே இல்லை, என்னன்னு தெரியல. ஷாகுல் லைவுக்கு இப்போதான் வந்தீங்களா? நான் அப்படியே ஒரு லைவ் போட்டேன் 1 hour ago. அப்புறம் இப்போ லைவ் க்ளோஸ் பண்ண திரும்பி இப்போ ரெண்டாவது லைவ் வந்திருக்கேன். மதன்குமார் வாங்க, ஹாய் welcome Madankumar, welcome. சொல்லுங்க மதன்குமார் பிரதர். 10 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக நம்ம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. சும்மா தான் லைவ்ல வர கமெண்ட்ஸ்ல படிச்சுட்டு இருக்கேன். சொல்லுங்க மதன்குமார் பிரதர், நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு லைக் போட்டேன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you Shahul brother. லைவ்ல 6 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. இப்போதான்ப்பா சாப்பிட்டு வரேன். ஓகே நவாஸ். 7வது லைக் போட்டாச்சு. Thank you Madan. Okay Madan bro. Dinner ஃபினிஷா? சாப்பிட்டேன் ஷாகுல் ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டீங்க?
தியாகம் தான் நம்மை அப்பாதுரை. அமீதா, ஷாகுல் அமீத் சொல்லுங்க. இல்லை நவாஸ். லைவ்ல 12 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. அன்வர் வாங்க, ஹாய் welcome. நான் கோயம்புத்தூர். கொத்துமா தோசை வித் சட்னி. கொத்துமா தோசையா? அது என்ன கொத்துமா தோசை? புரியல. கோதுமை தோசையா இல்லை கொத்துமா தோசையா? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். சும்மா தான் கேட்டேன், தப்பா நினைக்காதீங்க please. Okay Nawaz, no problem, ஒன்றும் தப்பா நினைக்கல. லைவ்ல 8 பேர் இருக்கீங்க, மெசேஜ் பண்ணுங்க. புதுசாக வந்தவங்களா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னும் 5 மந்த்ல இந்தியா வரலாம்னு இருக்கேன்.